லைட்டாகவே போடுங்கக்கா, ரொம்ப ஹெவியாக போட்டுறாதீங்க, அப்புறம் பேய் மாதிரி இருக்கும், எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. உனக்கு போடுறது ஹெச்டி மேக்கப்மா, லாங் லாஸ்ட்டாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேணாம். ம் சரிக்கா. நீங்கள் கொஞ்ச நேரம் அசையாமல் அப்படியே இருந்தீங்கன்னா முடிஞ்சுது, அவ்வளோதான். ஏய் சஞ்சனா சூப்பராக இருக்குடி, ஹேர் ஸ்டைல்லாம் சூப்பராக இருக்கு. ம் நல்லா இருக்குதா? ஆமா, நீ எங்கே போன இவ்வளோ நேரம்? இதோ இங்கே தான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க, அதான் அவங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு வந்தேன். ஓ அப்படியா, நான் கூட இவன் எங்கே போய் தொலைஞ்சான்னு நினச்சிட்டு இருந்தேன். ம் வந்துட்டேன் வந்துட்டேன், இனிமேல் எங்கேயும் போக மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன். கூடவே இருவ, ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கு. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கம்மா, பேசாம, வாயெல்லாம் வேற லிப்ஸ்டிக்லாம் போயிடும். ஆ சரிக்கா. என்னம்மா மேக்கப்லாம் முடிஞ்சுதா? ஒரே மேக்கப்பா தான் இருக்கு. ஆமா, என் முகல காட்டுங்க பாப்போம், எப்படி மேக்கப் போட்டிருக்கு என்னன்னு பாப்போம். ஆ இதை முடிஞ்சுதா ஆண்டி. அம்மா நான் எப்படி இருக்கேன்னு பார்த்து சொல்லுங்க. அட என் கண்ணே பற்றும் போல இருக்க, என் முகம் என்ன அழகா இருக்கா. ரெட்ட குடுமியில பார்க்கும்போது சின்ன பிள்ளை கணக்கா இருப்பா. நல்லா பாவாடை தாவணி போட்டுக்கிட்டு நல்லா அழகா ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணதான் பொண்ணு மாதிரி அலங்காரம் அழகா இருக்கே. ஏம்மா சும்மா இருமா, நல்லா இருக்கல்ல. ம் மகாராணி கணக்கா இருக்க. சரி போ, தம்பி பொண்டாட்டியை கூப்பிடு, அவளை ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு வர சொல்லுவோம். தாய் மாமி மாலை மாத்தி போடட்டும். ஏன் அவ வந்து தான் கூட்டிட்டு வரணுமா? அவன் என் மருமவ இருக்கல்ல, அவ ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு வருவா, வரட்டும். அதுக்கு இல்ல ரமணி, அவ பொட்ட பிள்ளைலாம் இருக்குல்ல, அந்த பிள்ளைகளையும் எப்பயும் கூப்பிடு. சேர்ந்து எல்லா பிள்ளைகளும் அவளை ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு வரட்டும். வேற நம்ம வீட்டு பிள்ளைய மட்டும் ஸ்டேஜுக்கு கூட்டு வந்தா நல்லாவா இருக்கும்? வேற உன் தம்பி பொண்டாட்டி எதுவும் நினைக்க மாட்டாளா? அவ என்னமோ நினைச்சிட்டு போறா, அவ என்ன நினைச்சா எனக்கு என்ன வந்துச்சு? ஏம்மா நீ சஞ்சனாவை ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு வா, என்ன நாங்கள் முன்னாடி போறோம். ஆ சரித்த, அக்கா வாங்க நம்ம போவோம். ஆ வா போவோம். சரிம்மா, என்னோட மேக்கப்லாம் முடிஞ்சுது, அதனால நான் கிளம்புறேன். உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் வேர்த்துச்சு மேக்கப் எல்லாம் கலையிற மாதிரி இருக்குன்னா லைட்டாக கலையாது, ஏன்னா ஹெச்டி மேக்கப் தான் போட்டிருக்கு. அப்படியே உங்களுக்கு ரொம்ப சொட்டாச்சுன்னா லைட்டாக கர்ச்சிஃப் வச்சு டச் அப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே லைட்டாக பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் அப்படியே அழகாக எடுத்தீங்கன்னா மேக்கப் கலையாது. அப்படியே ஏதோ மூஞ்ச கழுவிட்டு வந்து தொடக்க மாதிரி தொடச்சிங்கன்னா மேக்கப் எல்லாம் கலைஞ்சிரும். அதனால அதுக்கேற்ற மாதிரி கவனமாக டச் அப் பண்ணிக்கோங்க. ம் சரிக்கா. சரி ஓகே, எனக்கும் டைம் ஆயிடுச்சு, நானும் கிளம்புறேன். அப்ப நீங்க ரெண்டு பேரும் தான் வந்தீங்களா? வேற யாரும் வரலையா?
டேய் எல்லாரும் வரும் தானடா சொன்னீங்க? ஆமா மாப்பிள்ள, கடைசி நேரத்துல அவ்வளோ காலை வாரிட்டாங்க. அப்புறம் காவியா மட்டும் ஃபோன் பண்ணா, நீ வாரியா நான் போறேன், நீ யார் வந்தாலும் சரி வரலனாலும் சரி நான் மட்டும் போறேன்னா. சரி அப்ப நானும் வாரேன் இருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டோம். என்கிட்ட சொல்லியிருந்தா கார் எடுத்துட்டு அவ்வளோ அள்ளி போட்டுட்டு வந்திருப்போம்ல. அது நைட்டு ஃபங்க்ஷன்ல வேற ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போக லேட் ஆயிரும்னு வீட்டுல அலோவ் பண்ணலன்ட்டாங்க.
ஆமா சீனியர், அதனாலதான் எங்க ஃப்ரெண்டு மஞ்சு கூட வரல.
முன்னாடியே என்ன கார் ஏற்பாடு பண்ணிருக்கலாம். சரி ஓகே, என்ன ஒன்றும் பண்ண முடியாது, பரவாயில்ல இருக்கட்டும் தல. சரி விடுகுமாரு, நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களா? சரி வாங்க உள்ள போலாம். உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? அதெல்லாம் உள்ள போய் ஸ்டேஜ்ல எடுத்துக்கலாம் உங்க தங்கச்சி கூட சேர்ந்து. இவன் ஒருத்தன் புரிஞ்சுக்கடா, எடு அப்படியே ஒரு போட்டோ.
சந்தியா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பேரா போட்டிருக்கீங்க போல இருக்கு Dress.
Matching matching நல்லா இருக்கா?
ஏய் சரண், நீ தானே Dress select பண்ணேன்னு சொன்ன, எப்படி நீ கரெக்டா சந்தியா அந்த கலர் தான் சூஸ் பண்ணுவான்னு தெரிஞ்சு நீ அந்த கலர் எடுத்தியா இல்லனா எப்படி? ஏய் இது எதர்ச்சியா நடந்ததுப்பா, சும்மா பிளான் பண்ணிலாம் பண்ணோன்னு சொல்லாதீங்க.
நீ பிளான் பண்ணிருக்க மாட்டா, அவன் பிளான் பண்ணிருப்பான் பாரு. அவன்கிட்ட கேட்டா தானே தெரியும் விஷயம் என்னன்னு.
நான் தான் ட்ரெஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் செலக்ட் பண்ணேன். ஆனா இந்த ரெண்டு ட்ரெஸ்ல யாரு எதை செலக்ட் பண்ணுவான்னு தெரியல. அதனால நான் ரெண்டு கலர்லயுமே ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டேன். அதான் சந்தியா ட்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் அந்த ஷர்ட்டை மாத்திக்கிட்டேன்.
அட ஃப்ராடு, இது எனக்கு தெரியாம போச்சே. நடத்துங்க நடத்துங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல. அம்மா சரண், உங்க அத்தை பொண்ணு எங்க? உன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்குமே சரண்யா, அவ எதுவும் மேட்சிங்கா ட்ரெஸ் போடலையா?
பத்தியா வந்ததை என் மூட அப்செட் பண்ற பத்தியா நீ? சரி சரி வாங்க உள்ள போலாம். இதே கடைசி வரைக்கும் பேசிட்டு இருக்க போறீங்களா என்ன?
என்னடா இங்க தனியா கடலையா போட்டுக்கிட்டு இருக்கியா அவ்வளோ?
ஐயோ அத்தே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, சீக்கிரம் உள்ள வாங்க. உங்களை தான் அங்கே உள்ள தேடிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஆ இந்த வந்துடுறேன் தே.
சரி நம்ம போன்ல ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு உள்ள போலாம்.
மைனி, பிள்ளைக்கு கொல்லிக்கட்டையும் சாப்பாடும் தாண்டணும்ல பட்டையில வச்சு, அது ஏதாவது ரெடி பண்ணியலா? ஆ அதெல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன். பிள்ளைய கூட்டு வந்து தாண்டவை கூட்டு வா. ஆ சரி. சார்மதி எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? இந்த 3 கொல்லிக்கட்டையும் கவனமா தாண்டுமா. ஆ சரித்த. துணியை கவனமா பிடிச்சுக்கம்மா, தீல பற்ற போது. ஆ சரித்த. கவனமா தாண்டுமா. அப்படிதான் இனிமே இந்த 3 பட்டையில இருக்க சாப்பாட்டையும் அப்படியே தாண்டி வாமா. ஆ சரித்த. லட்சுமி அக்கா, அவ அந்த பட்டையை தாண்டினதும் அப்படியே ஸ்டேஜ் கூட்டு போயிருங்க. ஆ சரி சாருமதி. என்னத்தெல்லாம் தாண்ட சொல்றாங்க, என்னென்னலாம் வேலை வச்சிருக்காங்களே தெரியலையே நமக்கு. ம் அப்படியே அந்த பட்டை சாப்பாட்டையும் அப்படியே தாண்டி போயிரு. ஆ சரித்த. நீங்களும் அப்படியே கூட போங்கக்கா, நான் இந்த வாரேன். இந்த சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரி சாருமதி. எனக்கு உடம்பு கொஞ்சம் சோம் இல்லையா, அந்த மாத்திரையை போட்டுட்டு ரூம்ல படுத்துட்டேன். ரூமெல்லாம் தனியாக தந்துருந்தவ, அதனால கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். இப்பதான் எந்திரிச்சு வாரேன். ஐயா அப்படியா, உங்களை காணுமேன்னு நினைச்சேன். ஒருவேளை உங்க மருமவ கூட்டிட்டு வரல போல இருக்கு, விட்டுட்டு வந்துட்டாவள வீட்டை பாத்துக்கிறதுக்கு என்னமோன்னு நினைச்சிட்டேன். இல்ல இல்ல, நான் தான் ரூம்ல படுத்திருந்தேன். சரி இப்போ இனிமேல் யாராவது தண்ணி ஊத்துவாவள ஃபங்க்ஷனை பார்ப்போம்னு நினைச்சிக்கிட்டு எந்திரிச்சு வந்தேன். இந்த என் மோவன் இங்கே தான் இருக்கானா? ஓ, அதுல என் மோவன்ட்ட பேசிட்டு இருக்கிறது உங்க மோவன் தானோ? ஆமா ஆமா, எப்பயும் வேலை வேலைன்னே தெரியும் பத்தியில, அதனால அவனை பார்க்கவே இயலாது. சரி தண்ணி ஊத்திட்டாவளா? மாமி கிடந்து முடிஞ்சிருச்சோ? இல்ல இல்ல, இனிமேதான் தண்ணி ஊத்திட்டு இப்பதான் இது கொல்லி தாண்டுவாவல்ல, அந்த தாண்டறது சாப்பாடெல்லாம் தாண்டறதுக்கு கூட்டு போயிருக்காவ பொண்ணு பிள்ளைய. இனிமேதான் மாமன் சடங்கு கழிப்பாவ. சரி சரி. Boss boss.
ஏய் வாடா, உன்னைய தான் தேடிக்கிட்டு இருந்தேன். பாரு பந்தி ஆரம்பிச்சுட்டாங்க, வந்த வேலையை பார்ப்போம் வா.
பாஸ் பாஸ், அதை விட முக்கியமான ஒண்ணு மாட்டிருக்கு.
டேய் முத வாடா, பசிக்குது சாப்பிடலாம். நல்ல சோறு சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது. இந்த மாதிரி ஏதாவது கல்யாண மண்டபத்துல பூத்தாதான் உண்டு நமக்கு நல்ல சோறுக்கு.
பாஸ், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன்னு வைங்க, நீங்க ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க, சந்தோஷப்படுவீங்க. நம்ம இது ஒரு மாசம் என்ன 10 மாசத்துக்கு வச்சு திங்குற அளவுக்கு நமக்கு ஒரு அழகான ஒண்ணு மாட்டிருக்கு, சூப்பரான ஒரு விஷயம். வாங்க உங்களுக்கு சொல்றேன், வெளியே வாங்க முத.
டேய் எனக்கு இங்க பிரியாணி சாப்பிட ஆசையா இருக்கடா. இலையில வாய் கெட்டினதை கை கெட்டினதை வாய் கெட்ட விடாம பண்ணிராத. கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, பிரியாணி தின்னுட்டு போயிடலாம்.
ஆ சொன்னா கேளுங்க பாஸ், வாங்க போலாம். சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு மட்டன் பிரியாணி வாங்கி தரேன் பாஸ், வாங்க. இந்த பெரிய பொண்ணு எந்த அளவு போனான்னு தெரியல, நமக்கு சோறு தான் முக்கியம். நம்ம முத பந்தியில உட்கார்ந்து சாப்பிட்டுருவோம், அதுக்கப்புறம் ரெண்டாவது பந்திக்கு வேணா அவ கூட வந்து சாப்பிட்டுக்கிடலாம்.
அடே குருட்டு கபோதிவ எப்படி இடிச்சிட்டு போதுவ பேரு. சரியான குள்ள பயிலுவலா இருக்கானுவ. ஆமா, இவனுலாம் யாரு? பார்க்க ஒரு மாதிரி இருக்கானுவ. இவனு என்ன சடங்கு வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருப்பானுவளா? பார்த்தா அப்படி தெரியலையே. சரி, யாரா இருந்தா நமக்கு என்ன, நமக்கு இப்ப சோறு தான் முக்கியம். பிரியாணி பிரியாணி ஃபர்ஸ்ட் பந்தியில உட்கார்ந்தாதான் நமக்கு லெக் பீஸ்லாம் கிடைக்கும். குருட்டு கபோதி போய் இடிச்சிட்டு போயிட்டானுவ, கை வலிக்குது.
என்னலா என்னைய விட்டுட்டு ஒத்தையில சாப்பிட வந்தியாக்கும்?
அப்படி இல்லடா பெரிய பொண்ணு, உன்னைய தான் தேடிக்கிட்டு இருந்தேன், ஆளையே காணோம். சரி அதான் நீங்க எங்கேயாவது இருக்கியான்னு பார்க்க வந்தேன். சரி வா, வந்துட்டல, சாப்பிடுவோம்.
ஏலா லட்சுமி அக்காலாம் வந்தவெல்லாம் அவிய கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். என்ன ஃபர்ஸ்ட் பந்திலே வந்து சாப்பிட வந்துட்ட?
அப்படி இல்லடா பெரிய பொண்ணு, அவி அங்க வேலையா இருப்பாவ. நம்ம முத பந்திலே உட்கார்ந்து சாப்பிட்டுருவோம். முத பந்திலே உட்கார்ந்து சாப்பிட்டாதான் நமக்கு லெக் பீஸ்லாம் கிடைக்கும். கடைசி பந்தியில அப்புறமா பீஸ் காலி ஆயிருச்சு, குஸ்கா தான் இருக்குன்னு போட்டாவன்னா நம்ம வேற என்ன பண்றது? அவியெல்லாம் சடங்கு வீட்டுக்காரைய பொறுமையா சாப்பிடுவாவ. நமக்கெல்லாம் அவ்வளோ பொறுமை கிடையாது. வா சாப்பிடலாம். இந்த முழங்கையில வேற ஒரு குருட்டு பயிலுவே இடிச்சிட்டு போயிட்டானுவேன். எனக்கு வேற இந்த கை வேற வலிக்குது.
யாருல அது?
ஏதோ திருட்டு பயில மாதிரி ஒருத்தனும் இருந்தானுவே, அவனை விருந்து வீட்டுக்கு வந்தவன் மாதிரியே தெரில. குள்ள பயில வித்தியாசமா இருந்தானுவே. எவனோ நம்மளே மாதிரி சாப்பாட்டுக்கு வந்திருப்பானுல என்னமோ தெரியல.
ஓ இருக்கும் இருக்கும்.
சரி நம்ம சாப்பிடுவோமாடே.
ஒழுங்கு மரியாதையாக கீழே வந்துரு. அங்கே சடங்குக்கு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மாமி சடங்கு முடிஞ்சதுக்கப்புறமா நேராக சாப்பிட வருவோம். அது கூட பார்க்காம நம்ம இங்கே சாப்பாட்டுக்கு உட்கார்ந்தா நல்லா இருக்காது.
ஏய் சொன்னா கேளு பெரிய பொண்ணு.
இந்தா எல்லாம் முடிஞ்சுது. அடுத்து மாமி சடங்கு தான். முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம சாப்பிட வருவோம். ரெண்டாவது பந்திக்கு வருவோம், கரெக்டாக இருக்கும். வா.
இவ ஒருத்தி கை கட்டின பிரியாணியை வாய் கட்ட விடாம பண்ணிட்டா. சரி ரெண்டாவது பந்திக்கே வருவோம். பந்தி ஆரம்பிச்சிட்டாங்க போல தெரியுதே.
ஏம்மா லட்சுமி, பிள்ளைக்கு அந்த நம்ம வாங்கின நெக்லஸை போட்டு விடலையா நீ?
நெக்லஸ் போடுறதெல்லாம் அப்புறம்பா. தாய் மாமனை மாலையை முத பொண்ணுக்கு போட சொல்லுங்க. ஆமா மாலையெல்லாம் ரூம்ல தானம்மா இருந்தது. ஆமாத்த, அங்கதான் நகையும் இருக்குது. ஐயா அப்படியேவா விட்டுட்டு வந்தியா அவ்வளோ? இல்ல சரண்யா அங்கதான் இருக்கா.
சரண்யா பாப்பா எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லுமா, மாலை நகையெல்லாம். ஏம்மா சாருமதி, உள்ள ரூம்ல பொண்ணு ரூம்ல உன் முகம் அங்க இருக்காளாம், அவகிட்ட இந்த மாலை நகையெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லுமா, அங்க ரூம்ல தான் இருக்குதான்.
ஆ சரிண்ணே. நாங்க அந்த சடங்கு செய்யறதுக்காக போயிட்டோம். நான் எனக்கும் ஞாபகம் இல்ல.
சரிம்மா பரவாயில்ல இருக்கட்டும், அதான் என் மருமவங்க இருக்கல்ல பாத்துக்கிடுவா.
ஆல்ரெடி லேட் ஆச்சுன்னு சொன்னீங்களாக்கா? இப்போ போட்டு ப்ரஷ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு அடக்குறீங்க. அப்படியே எடுத்து போட்டு கொண்டு போய் அங்கே போய் வாஷ் பண்ணிருக்கலாம்ல. அப்படி இல்லைம்மா, ப்ரஷ் எல்லாம் உடனே வாஷ் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா அந்த மேக்கப் வந்து அடுத்த முறை பண்ணுறதுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. எங்களுக்கு இதுதான் தொழில் தெய்வமே. இதை ஒழுங்கா பார்க்கலன்னா அப்புறம் நாங்கள் எப்படி மேக்கப் பண்ணுறது மற்றவங்களுக்கு? அதனால கையோடய எப்பயும் வாஷ் பண்ணி வச்சிடுறது. ஓ ஓகேக்கா ஓகேக்கா. ஏம்மா சரண்யா, அந்த மாலை தட்டை எடுத்துட்டு வாமா, அங்கே கேட்குறாங்க பாரு. ஆ இந்தா எடுத்துட்டு வரேம்மா. நகை இருக்குனாங்க. ஆமாம்மா இதில் தான் இருக்கு. நீயே பாருமா, இதில் தான் இருக்கு. என்னடா இதுக்குள்ள நகையை காணோம்? என்னம்மா சொல்ற, இதுல நகையை காணுமா? ஆமா பாரு, நகையே இல்ல அதுல. ஐயோ ஆமா நகையை காணுமே. நீ இங்க தானே இருந்த, வேற எப்படி நகை காணாம போச்சு? என்ன சாருமதி, அங்க மாலையை கொண்டுட்டு வர சொல்றாங்க பாரு. மைனி மாலையை கொண்டு வரது இருக்கட்டும், நகையை காணும் பாருங்க.
என்ன சொல்ற சாருமதி? ஆமா மைனி, நான் இப்பதான் வந்தவட்ட கேட்கேன். அவ நகை பாக்ஸை திறந்து நகை நான் இங்கே தான் இருக்குங்க, அங்க பார்த்தா அதுல ஒன்றும் காணும். அது எப்படி நகை காணாம போகும்? பிள்ளை இங்க தானே இருந்தா கூடவே. ரூம்ல சரண்யாவும் பியூட்டிஷனை தவிர வேற யாராவது இருந்தாங்களா? இல்ல அத்தை, நாங்க ரெண்டு பேர் தான் இருந்தோம். ஐயோ, என் மேலலாம் சந்தேகப்படாதீங்க, வேணா நீ செக் பண்ணிக்கிடுங்க. எனக்கு வேற லேட் ஆயிருச்சு, நான் வேற கிளம்பணும் பஸ்க்கு. கோயம்புத்தூர்ல நாளைக்கு காலையில எனக்கு ஒரு புக் பண்ணிருக்காங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு, சீக்கிரம் கிளம்பணும். நான் இவ்வளவு நேரம் பிரஷ் தான் வாஷ் பண்ணிட்டு இருந்தேன். வேணா உங்க வீட்டு பொண்ணுட்டே கேளுங்க. ஆமாம்மா, அவங்க இவ்வளவு நேரம் வேலை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க இந்த பாக்ஸை தொடவே இல்லை. நானும் இங்க தான் இருந்தேன், யாருமே வேற யாரும் வரல. அப்புறம் எப்படி நகை காணாம போகும்? இரு, இன்னைக்கு சடங்கு வீட்டுல இருந்து யாரும் வெளியே போக கூடாது. கேட்டை இழுத்து மண்டபத்து கேட்டை இழுத்து மூட சொல்லிட்டு எல்லாரையும் செக் பண்ணி தான் அனுப்ப போறோம். எங்க மண்டபத்து கதவை இழுத்து மூடுங்க. மைனி ஒரு நிமிஷம். மேடம் மேடம் எனக்கு பஸ்ஸுக்கு லேட் ஆகுது மேடம், என்ன வேணா செக் பண்ணிக்கிடுங்க, செக் பண்ணிட்டு அனுப்புங்க. என்ன முத செக் பண்ணிட்டு சீக்கிரமா அனுப்பிடுங்க மேடம். பஸ் வேற விட்டுட்டேன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம். என் மேக்கப் பாக்ஸ்ல இருந்து எல்லாமே செக் பண்ணிக்கிடுங்க. கொஞ்சம் பொறுமான அந்த வாரேன். எனக்கு இன்னைக்கு நாளே சரியில்லைன்னு நினைக்கிறேன். இந்த ஃபங்க்ஷன்ல எனக்கு ஏகப்பட்ட குளறுபடி. சாரிக்கா, எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அந்த வந்துடுறேன். சீக்கிரமா யாரையாவது கூப்பிட்டு சீக்கிரம் என்னை செக் பண்ண கூட சொல்லுங்க. செக் பண்ணிட்டு எனக்கு சீக்கிரம் முத ஆளா அனுப்பிடுங்க. ஆ சரிக்கா. நல்ல வேலை நான் போறதுக்கு முன்னாடியே இந்த விஷயம் தெரிஞ்சுது, செக் பண்ணி அனுப்புவாங்க. இல்லாட்டினா நான் முன்னாடியே போயிருந்தேன்னா நான் தான் தூக்கிட்டு ஓடிட்டேன்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம மான மரியாதையெல்லாம் வாங்கிடுவாங்க. நம்ம வெயிட் பண்ணி செக் பண்ணிட்டு சீக்கிரமா கிளம்பிடலாம். என்னாச்சு? எதுக்கு சரண் அம்மா எப்படி கத்திட்டு வருது? என்னன்னு தெரியலையே ஜோனி, ஏதோ பிரச்சனையா இருக்கும் போல இருக்க.
டேய் இப்ப கையை விடுறா, என்னன்னு சொல்லலன்னா இப்ப நான் உன் கூட வரமாட்டேன் பாத்துக்க.
ஐயோ பாஸ், காரியத்தை கெடுத்துறாதீங்க பாஸ். சொன்னா கேளுங்க, இது இங்க வச்சு பேசக்கூடிய விஷயம் கிடையாது.
அதெல்லாம் ஒத்துக்கிட மாட்டேன், எனக்கு பசிக்குது. இப்ப என்னன்னு சொல்லு, இல்லைன்னா நான் போய் சாப்பிட போறேன்.
ஐயோ பாஸ், வெளியே போய் எதா இருந்தாலும் பேசிக்கிடலாம்.
என்னடா எதுவும் உஷார் பண்ணிட்டு வந்துட்டியா?
ஆமா பாஸ், இங்க பாருங்க நெக்லஸ். எப்படியும் இது 4-5 பவுன் தேரும். நம்ம ஒரு வருஷத்துக்கு வச்சு சாப்பிடலாம் பாஸ்.
டேய் குள்ளையா, எப்படா இதை ஆட்டையை போட்ட?
பாஸ், பொண்ணோட ரூம்ல போய் தான் அட்டையை போட்டேன். எதா இருந்தாலும் நம்ம வெளியே போய் பேசிக்கிடலாம் பாஸ். சீக்கிரம் வாங்க.
ஆ சரி சரி, வா வா போலாம்.
ஐயரே, மந்திரத்துக்குலாம் நிப்பாட்டுங்க. சந்தோஷ், கேட்டை இழுத்து மூடியா.
என்னாச்சு? எதுக்கு இவ கத்திட்டுடக்கா? என்னாச்சு சித்தி, எதுக்கு கேட்டெல்லாம் போட்ட சொல்றீங்க?
யாரும் பந்தியில சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே போயிடக்கூடாதுல்ல, அதுக்குதான் கேட்டை மூடு. முத
என்னாச்சு சித்தி, எனக்கு ஒன்றும் புரியல.
நகை காணாம போச்சியா, அதுக்குதான்.
என்னது நகை காணாம போச்சா?
ஓ my God, என்னது நகை காணுமா?
என்ன சொல்ற ரமணி? உங்களுக்கு ஏதாவது வேணுமானே?
சரியா போச்சு, இன்னைக்கு கிளம்புன மாதிரி தான்.
என்னது நகை காணுமா?
எங்க நான் தமிழ்ல தானே பேசுறேன், ஏன் நான் பேசுறது எதுவும் உங்களுக்கு புரியலையா என்ன?
நகைன்னா யாரோட நகை காணோம்? நல்லா தேடி பாரு, அங்கதான் எங்கேயாவது இருக்க போகுது.
என் தம்பி பொண்டாட்டி ஆட்டிக்கிட்டு கொண்டு வந்த நகை தான், அங்க ஒன்றும் கிடையாது. ஏதோ வைக்க மாதிரி வச்சுட்டு அவளை எடுத்து இடுப்புக்குள்ள சொருவிக்கிட்டாலா என்னன்னு பாருங்க.
சித்தி அமைதியா இருங்க.
தூர நவுல்ல நீ.
வாய்க்கு வந்தபடி பேசாத ரமணி.
என்னம்மா நகையை கண்ணில் காட்டுற மாதிரி காட்டிட்டு எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டா தானே?
இங்க பாருங்கக்கா, சும்மா வாய்க்கு வந்தபடிலாம் பேசாதீங்க.
ஏம்மா வாயை மூடுமா, நீ அவ கூட வந்த களவாணி தானே? உன்னையெல்லாம் யாருமா சடங்குக்கு கூப்பிட்டது? முத உன்னையெல்லாம் தான் செக் பண்ணணும். பாருங்க, எங்களை பார்த்து களவாணி களவாணிங்கன்னா அவ்வளவுதான் பார்த்துக்கிடுங்க, உங்களுக்கு மரியாதை கெட்டு போயிடும். மைனி கொஞ்சம் வார்த்தையை பார்த்து யூஸ் பண்ணுங்க, இப்படி பேசாதீங்க.
ஆமா சித்தி, கொஞ்சம் அமைதியா இருங்க, நகை எங்கேயும் போயிருக்காது, நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
என்னத்தை கண்டுபிடிக்குது? போலீஸுக்கு போனை பண்ணி வர சொல்லி அவ்வளோரையும் செக் பண்ண வேண்டியதுதான். லேடி போலீஸையும் வர சொல்லணும், ஆம்பளை போலீஸையும் வர சொல்லணும். அவ்வளோரையும் தனித்தனியா கூட்டு போய் செக் பண்ணாதான் நகை எங்க இருக்குன்னு வெளியே வரும்.
இங்க பாரு ரமணி, வந்தேன்னு வைக்கி எவ்வளவு திருப்பிடுவேம்மா.
நான் சடங்குக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னேன், கேட்டியலாங்க நீங்க?
நீ அழாத லட்சுமி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிடுறேன்.
அம்மா சஞ்சனா, நகை யார்கிட்ட இருந்துச்சு?
நகை அந்த தாம்பளத்துல தான்ப்பா இருந்துச்சு.
நீ அதை எப்ப பார்த்தா கடைசியா?
நான் குளிச்சுட்டு துணி மாத்துறதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டு பார்த்தேன், யாருமே இல்லை. அதனால நானே ரூமுக்கு வந்து மறுபடியும் ட்ரெஸ் எடுத்துட்டு போகும்போது நகை ஓப்பன்ல இருந்து, அதனால நான் தான்ப்பா மூடி வச்சுட்டு மறுபடியும் ட்ரெஸ் மாற்ற போனேன். அப்போ யாருமே இல்லை ரூம்ல. அப்போ நகை தாம்பளத்துல தான் மாலை மேலே இருந்தது. நான் தான் அதில் மூடி வச்சுட்டு போனேன். அதுக்கப்புறம் நான் நகை பாக்ஸை ஓப்பனே பண்ணல. அதுக்கப்புறம் பியூட்டிஷியன் வந்தாங்க, அவங்க மேக்கப் போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் செட்டு தான் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். கோல்டே நாங்கள் ஓப்பனே பண்ணல. நான் ஆல்ரெடி இந்த செட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்ததுனால நான் இந்த ஜுவல்ஸ் தான் போட போறேன்னு சொன்னேன். அதனால பியூட்டிஷியன் இதை போட்டு விட்டாங்க.
அப்ப அந்த பியூட்டிஷியன் லேடியை பிடிங்க, அவங்ககிட்ட கேட்டா தெரியும்.
அவங்களும் எடுக்க வாய்ப்பு இல்லைப்பா எனக்கு தெரிஞ்சு. நான் உள்ளே வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நின்னதுக்கு அப்புறம் தான் அவங்க ஃபோன் பேசிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. அதனால அவங்களும் எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை.
சரி, நீ சொல்லாத, நகையை பத்திரமா வச்சுக்க தெரியல உங்களுக்கு. இரு, அந்த பியூட்டிஷியனை போய் என்ன ஏதுன்னு கவனிச்சுட்டு வாரு.
நல்ல நேரம் முடிய போகுது, அதுக்குள்ள சடங்கு தாய்மாமே மாலை மாத்தி சடங்கு சம்பிரதாயத்தை முடிச்சிட்டு நகையை தேடினா நல்லா இருக்கும். ஐயரே, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. நகையை கண்டுபிடிச்சிட்டு யார் எடுத்தா என்ன ஏதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த சடங்கு சம்பிரதாயம்லாம். இனி நடக்க வேண்டிய காரியத்தை பாப்போம் மைனி, அதுக்கப்புறம் நகையை பார்த்துக்கிடலாம். நான் கூட நகை வாங்கியிருக்கேன், அதை போட்டுக்கிடலாம் பிள்ளைக்கு. நீ சும்மா இரு சாருமதி கொஞ்ச நேரம். எம்மா அந்த பியூட்டிஷியன் வேற டைம் ஆகுது, கிளம்பணும்னு சொன்னாங்கம்மா. வேணா அவங்கள செக் பண்ணி முத அனுப்பிடுவோமா? கொஞ்ச நேரம் அமைதியா இரு சஞ்சனா, இங்க இருக்க நிலமையில நம்ம எதுவும் பேச முடியாது. அவங்களுக்கு கூட அப்புறம் லேட் ஆச்சுன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணி கூட அதுக்கு காசு கொடுத்து அனுப்பிக்கிடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணு.
எக்கோ, உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு? ஏம்மா பிள்ளை, நீங்களாம் தானே உள்ள இருந்தியே, நகையை பத்திரமா பார்த்துக்கிட மாட்டீங்களா? வேற யாராவது உள்ள வந்தாவளா?
இல்லக்கா, நானும் வெளியே வந்துட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சடங்குக்கு வந்திருந்தாங்களா, இன்வைட் பண்ணியிருந்தேன். அதனால அவங்கள வந்து கவனிச்சுட்டு சரி உட்காருங்கன்னு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்தேன். ஆனால் என்ன நடந்ததுன்னு எனக்கும் தெரியல.
நீங்களெல்லாம் இருக்கீன்னு தானே நாங்களே வெளியே போனோம். கடைசியில் நீங்கள் எல்லாரும் ஒத்தையில வச்சுட்டு போயிட்டீங்களாக்கும் நகையை.
நான் நகைக்கு பயந்து தான் கையிலே வச்சுட்டு இருந்தேன் தாம்பளத்தை. எல்லாரும் கீழே வை ஏன் சமந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னதுனால தான் கீழே வச்சேன். இல்லாட்டினா நான் நகண்டே இருக்க மாட்டேன். சரி சரண்யா,
நீ எதுவும் ஆட்டையை போட்டியா?
பெரிய பொண்ணு உன்னைய கொலை பண்ணி விடுவேன் அம்மா. நான் சும்மா ஏதோ கோழி அது இது கீரை முருங்கை அப்படி திருடிக்கிட்டு தெரியவா? இந்த நகையெல்லாம் நான் திருட முடியேன். என்னைய பத்தி நகை திருடுற மாதிரியா தெரியுது. அதை லட்சுமி அக்கா எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கிச்சுன்னு நமக்கு தெரியாதா? அது நகையை நான் ஆட்டை போடுவேன்னா சொல்லு.
இல்லை, ரொம்ப நேரம் உன்னைய வேற காணுமா, உன்னைய தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன். அதனால தான் நீ ஒரு வேளை எடுத்துருப்பியோன்னு நினச்சிட்டேன்.
ஃபங்க்ஷன் வீடுன்னு கூட பார்க்க முடியேன். எதை சேரத்துக்கு மண்டையை ஊத்திக்கு உடச்சு போடுவேன் பார்த்துக்க. வேணா சொல்லு, பிரியாணியை ஆட்டையை போட்டதுக்கு போனேன்னு சொல்லு. வேணா அதை வேணா செய்வேன். அண்டவோட தூக்கிட்டு போய் பஜாரில் போய் விற்க வேணாலும் செய்வேன். ஆனா இந்த வேலையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத.
எனக்கு என்னமோ இந்த லட்சுமி மேலதான் சந்தேகமா இருக்கு. நகையை வைக்க மாதிரி வச்சு சீனை காட்டிட்டு எடுத்து பொண்ணுக்கு சேர்த்துக்கிடலான்னு வச்சுக்கிட்டாலோன்னு.
ரமணி, உன்னைய வாயை மூடுன்னு சொன்னேன்.
பாத்தியலாங்க நான் என்னென்ன பேச்செல்லாம் கேட்க வேண்டியிருக்குன்னு பாத்தியலா? இதுக்கு தான் என்னைய சடங்குக்கு வா வான்னு சொன்னியலாக்கும். நீங்களே போய் எல்லாம் செய்யுங்க, நான் வரலன்னு சொன்னேன். கேட்டியலா நீங்க?
ஏம்மா தங்கச்சி, நீ எதுவும் வருத்தப்படாதம்மா, நான் இருக்கேன் அண்ணே. நான் அவளை இப்ப பல்லுகளெல்லாம் உடச்சு அவளை வெளியே அனுப்புனா எல்லாம் சரியாயிரும்.
இங்கே பாருங்க மாமா, நான் எல்லாத்துக்கும் பொறுமையாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான்.
என் பொண்டாட்டியே இன்னும் இருக்கா, அவ ஏதாவது சொன்னான்னு வைங்களாம், நான் அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன். மூஞ்சி முகரையெல்லாம் உடச்சிட்டு போயிட்டே இருப்பேன். பார்த்துக்கிடுங்க, எல்லாம் உங்க மூஞ்சிக்காண்டி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்னல ஓவரா பொண்டாட்டி காண்டி துள்ளுற? அவளை கூட்டிட்டு போய் செக் பண்ணுனா எல்லாம் தெரிஞ்சிரும். இந்த மானங்கட்ட பொழப்பு என்னத்துக்குங்க?
அம்மா என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏய் சரண், நீ போய் அங்க கண்ட்ரோல் பண்ணு. உங்க அம்மா ரொம்ப வாய் விட்டுட்டு இருக்காங்க, அவங்க பேசுறதே சரியில்லை. இதுக்கு மேல வேடிக்கை பார்த்துட்டு நின்னா சரி வராது.